Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, வெற்றியோடு வாழ்வது உங்களது பிறப்புரிமை. ஆதார வசனம் ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. கிறிஸ்துவோடு ஜெயம் எடுத்தவர்களே, உலகம் சொல்கிறது, ஏன் ஆண்டவர் பிள்ளைகளே அறிக்கை செய்கிறோம், வாழ்க்கையிலே தோல்விகள் இருக்கத்தான் செய்யும், எல்லாருக்கும் எல்லாமே கிடைத்து விடுகிறதா என்ன, எப்படியோ தோல்வியே வாழ்க்கையின் இல்லாமல் இருந்தா சரி என்று வரட்டு பிலாசபர்ஸ் உண்டு. இவர்களிடம் சேராதீர்கள். இவர்கள் தங்கள் அனுபவம், தங்களது மாறாத சுபாவத்தை வேதமாக சொல்பவர்கள். இயேசு சொல்கிறார், நான் உங்களை நேசிக்கிறேன், ஆகையால் நீங்கள் முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள் என்று. முன்கூட்டியே நமக்கு ஜெயம் அறிவிக்கப்பட்டு விட்டது. நடுவில் இருப்பதையெல்லாம் ஜெயத்தை நோக்கி தினமும் ஜெயித்து கொண்டே இயேசுவோடு நடப்பதாகும். உங்களை உண்டாக்கினவரும் உருவாக்கி வருகிறவரும் உங்களை பெயரிட்டு அழைக்க அறிந்தவரும் தாயின் வயிற்றிலே நீங்கள் கருவாக இருந்தபோதே கண்டவரும் உங்களுக்காக உயர்ந்த திட்டம் வகுத்து வைத்திருக்கிறவரும் அதை செய்து முடிக்கப் போகிறவரும் சொல்கிறார், நீங்கள் ஜெயம் எடுக்கும் ஜாதி, ஜெயம் எடுக்கும் இனம் என்று. நான் இயேசுவை நம்புகிறேன், ஆகையால் நானும் சொல்கிறேன். இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டு இதன் மூலமாக கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே விசுவாசித்து செய்ய நடக்க கவனமாக இருப்பீர்கள் என்றால் என்னாலும் எல்லாவற்றிலும் ஜெயம் எடுக்கிறவர்கள் நீங்கள்தான். உங்களது பெர்செப்ஷனை மாற்றிக்கொள்ளுங்கள். நான் இன்றல்ல நாளை அல்ல என்றும் ஜெயம் எடுப்பேன். ஜெயத்தில் தான் ஆரம்பித்தேன், அதாவது ரட்சிப்பில் நித்திய ஜீவன் என்ற ஜெயத்தில் நிறைவு செய்வேன் என்று சொல்லுங்கள். பிசாசு பார்த்து சொல்லுங்கள். உங்களுக்குள்ளே இந்த அறிக்கை கல்வெட்டு போல இருக்கட்டும். ரோமர் எட்டு முப்பத்தாறு என்ன சொல்கிறது? கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ. உலகத்தில் இருக்கும் கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் மேற்கண்ட பட்டியலுக்குள்ளே அடங்கும். அப்படி என்றால் என்ன? உலகத்தில் வேதனை துன்பம் பாடுகள் என்னென்ன விதத்தில் எப்படி வந்தாலும் நம்மை ஒன்றும் செய்யாது, வரும். ஏன் எப்படி இவைகளெல்லாம் கிறிஸ்து இயேசு ஜெயித்து விட்டார் கல்வாரியிலே. செத்தால் மோசம் போக செத்தால் மோசம் மோட்சம் போகலாம் என்ற அனுமதி சீற்று என்று நினைக்கிறோமே, அது மட்டுமல்ல. இங்கே பூமியிலே வெற்றி வாழ்வு வாழ்ந்து நான் இயேசுவின் பிள்ளை, கர்த்தர் என் பங்கு, அவர் என் சகாயர் என்பதை நிரூபித்தை காட்டி பல்லாயிரம் மக்களை இருளில் இருப்போருக்கு இந்த வெளிச்சத்தை காட்டத்தான் நாம் ரட்சிக்கப்பட்டோம். கல்வாரிலே நமக்காய் நாம் அடைய வேண்டிய சகல ஆக்கினையும் அவர் தமது சரீரத்திலே அடைந்து நாம் பெற வேண்டிய சம்பளமான மரணத்தை அவர் நம் ஒவ்வொருவருக்காக ருசி பார்த்து பாவமே செய்யாத அவர் நமக்காக நம் பாவங்களை மனமுவந்து ஏற்றுக்கொண்டதில் பாவமானார்.
நம்மையா அணி அடித்தார்கள்? நம்மையா சிலுவையில் தொங்க விட்டார்கள்? முள்முடி நம் தலையிலேயா வைக்கப்பட்டது? கோலால் நம்மையா அடித்தார்கள்? நம்மீதா துப்பினார்கள்? நம்முடைய இரத்தமா கொட்டப்பட்டது? நாமா பாதாளத்திற்கு போய் எல்லா துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகள் மேல் சிலுவையில் வெற்றி சிறந்தோம்? இயேசு கிறிஸ்து இவற்றையெல்லாம் செய்து முடித்து வெற்றி சிறந்தார். நாம் நோகாமல் இவற்றை விசுவாசித்து ரட்சிப்பை பெற்றுக்கொண்டோம். நாம் ஒவ்வொருவரும் அடைய வேண்டிய ஆக்கினையில் அவர் அடைந்து விட்டார். இனி நமக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அவர் சொல்கிறார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். நான் ஜெயித்ததனால் நீங்களும் ஜெயித்தீர்கள். நீங்கள் என்னோடு இருக்கிறீர்கள், நான் உங்களோடு இருக்கிறேன். ஆகையால் நீங்கள் ஜெயத்தின் கட்சியில் தான் இருக்கிறீர்கள். நீங்கள் ஜெயக்க ஜெயமெடுக்கத்தான் பிறந்துள்ளீர்கள் என்று சொல்கிறார். கல்வாரி ஜெயத்தை நான் நம்முடையதாக ஏற்றுக்கொண்டோம். அதற்கப்புறம் இனி எப்படியோ முட்டி மோதி பிழைக்க வேண்டியதுதான் என்பது அறியாமை. அவர் சகலத்தையும் நோய், வறுமை, ஏழ்மை, ஏளனம், பலவீனம், தோல்வி எக்ஸட்ரா எக்ஸட்ரா ஜெயித்து விட்டார். இந்த ஜெயமும் நம்முடையது என்கிறார். ஆம், நம்முடையதுதான். ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டை வாசித்து பாருங்கள். தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று கேட்கிறார். என் மகனையே கொடுத்தேனே, ஜீவனையே கொடுத்தேனே, ரத்தம் முந்தும் சிந்தினேனே, உங்களுக்காக நான் மரணத்தை ருசி பார்த்தேனே, இத்தனையும் கொடுத்து விட்டு உங்களுக்கு மற்ற காரியங்களில் அருளாதிருப்பது எப்படி என்று கேட்கிறார். அவர் சகலத்தை தமக்குள்ளே வைத்திருக்கிறவர். ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபது. நமக்கு தந்தருளுபவர். நாம் தோல்வியை காண்பதற்காகவா, நோயோடு வாழ்வதற்காகவா, எப்பொழுது குடும்பத்தில் சண்டையின் சச்சரம் இருப்பதற்காகவா, கடனோடு வாழ்வதற்காகவா அவர் சிலுவையை மரணத்தை அடைந்தார்? மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்? இல்லவே இல்லை. நாம் சகல சம்பூரணத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காகவே சிலுவையில் மரித்தார். இந்த விசுவாசம் உங்களுக்கு இல்லை என்றால் ரட்சிப்பையே நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்பதாகும். நாம் தேவனால் பிறந்தவர்கள். நம் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று நாலு வசனத்தை படியுங்கள். இந்த ரட்சிப்பு போய் எப்படியோ பிழைத்துக்கொள் என்று நம்மை திக்கற்றவர்களாக விடவில்லை. யோவான் பதினான்காம் அதிகாரத்தை பதினாறிலிருந்து பத்தொன்பது வரை படியுங்கள், தியானிங்கள். அப்பத்தான் நீங்கள் எல்லாவற்றையும் வெற்றி எடுக்க முடியும். அவரே ஆவியானவராக வந்து நமக்குள்ளே வாசம் பண்ணி தினமும் புத்தமுது கிருபையா நிரப்பி வழி நடத்துகிறார். எப்படி வெற்றி எடுக்க வேண்டும், எப்படி தோல்வி என்னுடைய தள்ளிவிட வேண்டும், எப்படி பிசாசை ஜெயிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார். அவர் கிருபை போதுமானது. நாம் செய்வதெல்லாம் அவர் உண்மையாய் தேடி செழிப்பின், சுகத்தின், சமாதானத்தின் வசனங்களை எடுத்து எடுத்து இருதயத்தை நிரப்பி நிரப்பி இப்படியே நடக்கும் என்று விசுவாசித்து ஆவியானவர் உணர்த்துகிறபடி கீழ்ப்படிந்து சந்தோஷமாய் நடவுங்கள்.
சந்தோஷம் நம்முடைய பொறுப்பு. நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். விசுவாசத்தில் உறுதியாக இருப்பது, காத்திருப்பது நாம் அவருக்கு செலுத்தும் மகிமை. யோவான் இரண்டாம் அதிகாரத்தில் அந்த ஆறு கற்சாடியில் தண்ணீரால் நிரப்புங்கள் என்றார் இயேசு. வேலைக்காரர்கள் நிறைய நிரப்பினார்கள் என்று வேதத்தில் படிக்கிறோம். பின்புதான் அது திராட்சரசமாக மாறியது. நமக்குள் வசனத்தை நிரப்பி நிரப்பி விசுவாசத்தை நிலைத்திருக்கும் போது நமக்கும் நம்முடைய வாழ்வின் எல்லா பகுதியை திராட்சரசம் போல மாற்றுவார். அவர் உண்மையுள்ளவருங்க, நிச்சயம் மாற்றுவார். வாழ்வீர்கள், சிறப்போடு வாழ்வீர்கள், செல்லத்தோடு வாழ்வீர்கள், செல்வத்தோடு வாழ்வீர்கள், உரிமை பெற்று வாழ்வீர்கள். நம்புங்கள். ஹல்லேலூயா. வாங்க ஜெபிக்கலாம். முற்றுமுடிய ரட்சிக்கிறவரே, அதாவது ஆசீர்வதிக்கிறவரே, உம்மோடு எப்போது இணைந்து வாழும் வாழ்க்கை வேண்டும். நாங்கள் எடுக்கும் பிரயாசத்தை அங்கீகரித்துக் கொள்ளுங்கள். உமது நல்ல ஆவியானவர் எங்களை வெற்றியின் பாதையில் நடத்துவாராக. அவர் உணர்த்துதலை கேட்டு கீழ்ப்படியும் பாக்கியங்களுக்கு தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.